ஏய்
மகாராஜா பாரா உஷார்.
வாடா, வாடா. நான் கூப்பிடுறாங்கன்னா உனக்கு பாரா சார்.
சொல்லுங்க, காவலுக்குறங்க.
துரோணர் போயிட்டாரா?
போய்விட்டார்.
என்ன காவல் இருக்கிற?
காவலுக்குறங்க.
என்ன பேரரைச்சல் கேட்கிறது என்ன?
என்ன அப்படி கெச்சில் அதிகமா இருக்குதுங்க.
என்னன்னு போய் பாரு.
பாரா உஷார். மாமா செத்தா சவுத்தா கெஜின கெஜின சொல்றேன் பாய்யா.
அங்கே நில்லு. கிட்ட வராத மாமா, கிட்ட வராத, அங்கே நில்லு. டேய், இங்க வராத.
யாருங்க ஐயா?
ஏய், நாங்க தேடி வந்த அபிமன்யு இருக்கானா?
நீங்க யாரு?
பார்த்துட்டு வந்துட்டியா?
சிம்மாசனத்துல இருக்கிறாரு அவர். சின்னவருங்க, நான் போய் சொல்றேன், நீங்க வந்துக்கிட்டா அவர் வரட்டுங்க.
அண்ணா அண்ணா அந்த பக்கம்
அப்படி ஆகட்டும்.
மகாராஜா, அத்தினாபுரத்துல இருந்து உங்க பெரியப்பா பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க.
நில்லுண்ணா.
ரெண்டு சிங்கம் வந்துக்குது.
ஆமா, ஒண்ணு புலி, ஒண்ணு சிங்கம்.
ஏய் புலி புலி
சிங்கம் ஒன்னு எலி.
டேய், ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க உங்க அண்ணனுங்க.
அண்ணா வந்திருக்கிறாரா?
ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
என் அண்ணா வந்தானோ
அடா அண்ணா பாவாதீங்க, என்னன்னு தெரியலையே.
என் அண்ணா வந்தானோ அரி ஏற்க தந்தானோ. பாட்டு மாட்டுறாரு ஒரு காலை.
அப்படின்னு சொல்லு.
கோடி வந்தானோ கோடார தந்தானோ.
டேய் போடா போடா, முகத்தில் முழிக்காத, போடா போடா.
முகத்தில் முழியாத, சொந்தத்தில் முழிக்காதியா?
ஏங்க நம்ம பணிவா பணிகிறோம்.
ஒரு மரியாதை வச்சு பேரரசன் பிள்ளைங்களாச்சே அப்படின்னு நடந்த சமாச்சாரத்தெல்லாம் மறந்து நான் வணக்க வைக்கிறேன்.
பெரியவங்களே ஆமா பணிவா பணிகிறோம்.
இவனுக்கு அதை செய்கிறானுங்களா பத்தியா?
திறனுக்கு போறதுக்கு அதுங்க.
டேய்
ஏய் ஐயோ ஐயோ, உங்க பெரியப்பாவுக்கு போறதுங்க. கொஞ்சம் கோவனா இருக்குங்களா?
பங்காளி அப்படி சொல்லக்கூடாது.
ஐயோ, கரண்ட் அடிச்சுக்குதாங்க வானா.
ஏட்டா
என்ன பெத்தல்ல செஞ்சு போட்டுன்னு வந்து மொத்து மொத்துன்னு வீதியா?
எல்லா புத்துல தான் அப்படியே இருக்கட்டும். ஏய் அண்ணா வந்தானோ அரி ஏற்க தந்தானோ.
ஓ
கோடி வந்தானோ கோடார தந்தானோ. ஏ அண்ணா வந்தானோ. என்னம்மா இவ்வளோ கோபமாகறானோ?
தாய் குலங்களை ஒரு வார்த்தை சொல்லுங்களாம்மா.
பங்காளி பக்கம் பேச மாட்டேன், போடா.
வாயை திறந்து கொஞ்சம் சொல்லக்கூடாதா? ஏம்மா விசர்றம்மா, நீ தான் சொல்லலாம். பேசுன்னு சொல்லுங்களாம்மா.
ஏமா
டேய் அபிமன்னா வந்த வேலை பாடுறா.
கொஞ்சம் உன் வாயை திறந்து.
ஏன்டா வந்த என்னடா பேசிக்கிற? டேய் அந்த வில்குரு துரோகர் 105 பேருக்கு வில்குரு துரோகர் அவரை அடித்து ஆரவாரம் செய்தாயே, எதற்காக செய்தா? என்னடா பெல்ல காட்டுகிற சொல்ற?
டேய் வாடா, நாங்க நாடகம் கலந்து வந்து மேல பண்ண முடியும் உண்மையாடா?
என்னடா சிரிக்கிற?
டேய்
டேய் சிரித்து கொண்டிருக்கின்றான்.
ஏங்க
மகாராஜா, இவங்க எதுக்கு ரெண்டு பேரும் மயில போட வந்தாங்க?
எவ்வளவு கேவலமாக இருக்கிறது.
ரெண்டு பேரும் வந்தீங்களா?
டேய் மயிரை புடுங்க.
ஏங்க நாடா வாங்கிட்டு பாவாடை கட்ட வந்துக்கிறாங்களா அவங்க?
டேய் நாடா வாங்கினே பாவாடை கட்ட வந்துக்கிறாங்களா?
ஆ ஓ
டேய் ஏக பாவாடை மொத்தம் உதி உதி விடுவாங்க.
ஐயோ ஐயோ, யாரு அவர்?
அந்த மாதிரி ஆளு எங்க அப்பா யாரு தெரியுமா? படைய விழுனாரு.
படம் ஒரு நாள் பாவாடை உருவியா?
நான் பாவாடை விழ முடிவேன்.
உங்க அப்பா பேருப்பா?
ஏய் புலி துச்சாதனா புலி
உன் பேருயா?
டேய் இருடா பேசாதீங்க. டேய் கம்ப்ளைண்ட் போடா.
துஷ்டசூய மனிதன்.
டேய் நீ போடா வசந்த மந்திரி ஒரு மாமா.
நாங்க சண்டைக்கு டேய் நாங்க சண்டைக்கு வந்துக்கிறோம், வவுத்தரிச்சல் இருக்கிறோம். கவனிடா.
ஏண்டா
இல்லைங்க உள்ள நான்
டேய் டேய் சாச்சா போடா.
டேய்,
அந்த சின்ன பையன் பொடி பையன் ஏய் எப்படி அடிக்கிறான்? எதுக்காக அடிக்கிறான்?
எதுக்குடா வந்துருக்க?
அபிமான பையன் ஏன்டா அடிச்சான்?
பவுடர் போட ஒரு நாளாவே திருந்தாரு.
ஏய் எதுக்கு? டேய் சாய் போடா போடா.
இந்த இறா பாய் வரேன்.
நான் சொல்றதுக்காக நீ சொல்றதுக்காக போடா போடா.
ரொம்ப மன கஷ்டப்படுறேன்.
டேய் கோவத்துல இருக்க.
பௌத்தேசில் வச்சுக்கிறாரு, பௌத்தேசில்.
சரி உட்காருங்க, நீ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஏய் சாடி அது கோவத்துல இருக்க.
ஏய்,
டேய்
ஓ
தன்வினை தன்னை சுடும்.
ஆமா ஆமா,
அந்த ஆள் அப்படி பண்ணாத, விடலாமா?
சரிங்க, நீங்களும் போய் உட்காருங்க.
டேய்.
உக்காருங்க, போங்க போங்க.
உட்காருங்க, சிம்மாசனங்க இது.